Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ இந்த Mahanadhi சீரியலில் ஒரு பக்கம் குமரனும் கங்காவும் அப்படியே வந்து புது காம்படிஷனில் கலந்துக்க போகிறாங்க. அதில் வேறு வெரைட்டியாக டிசைன்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா வந்து எப்படி என்ன ஏது என்னன்னு தெரில, தலை தலையே ஆடிட்டோம் அப்படின்ட்டாங்க. ஸோ இப்போ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் துணியெல்லாம் வந்து தச்சு வந்து நல்ல பேர் வாங்க போகிறாங்களா, இல்லை திடீர்னு வந்து ஒரு பழைய காலத்து ஸ்டைல் ஏதாச்சும் ஒன்று பண்ணிட்டு ரிவைவல் அப்படிங்கிற மாதிரி வந்து திடீர்னு பரவாயில்லைங்க திருப்பி வந்து எயிட்டிஸை திருப்பி கொண்டுற மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க, நைன்டிஸை திருப்பி கொண்டுற மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறாங்கன்னா ஏதாவது பாராட்டுகள் வாங்க போகிறாங்களா, இல்லை நிஜமாவே மாடர்னாக ஏதாச்சும் ஒன்று டக்கு டக்கு டக்குன்னு டிசைன் பண்ணி இவங்க கொடுக்க கங்கா கொடுக்க அவங்க வந்து தைக்க அப்படின்னு ஏதாச்சும் விஷயம்லாம் வந்து பண்ண போகிறாங்களாங்கிறது தெரில. ஆனால் எப்படியோ அந்த பக்கம் பாசிட்டிவாக ஏதாவது நடந்தால் பரவாயில்ல. அதில் ராகினி உள்ளார பூந்தாங்க, இந்த பக்கம் அவங்க வந்தாங்க இவங்க வந்தாங்கன்னு இல்லாமல் எப்படியும் குட்டி குட்டி பிரச்சனை இருக்கும். அதை தாண்டி கரெக்டாக சூப்பராக ஏதாவது செஞ்சாங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கு நடுவில் இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் கதையில் விஜய் அண்ட் காவேரி சூப்பராக ஜாலியாக வந்து இப்போ வந்து ஒன்றா வேறு ஆஃபீஸ் போகிறாங்க. விஜய் கடுப்படிச்சிட்டே வராரு, காவேரி வந்து அமைதியாகவே வராங்க. இல்லை நாளைக்கு போனதுக்கு பிறகு தான் வந்து ஆஃபீஸில் ஓவராக வந்து பேச போகிறாரு விஜய். முன்னெல்லாம் வந்து எதுக்கு வேலைக்கு அனுப்புனாங்க, உனக்கு என்ன தெரியும், சும்மா நீ நீ படிச்சிருக்கிற இத்தினூண்டு டிகிரிக்கு அதுவும் எந்த எக்ஸ்பீரியன்ஸும் இல்லாமல் நேராக முதலாளி போஸ்ட்டா அப்படின்னு வந்து பேச, இவங்க ஒன்று ஒரு விளையாட்டுத்தனமாக வந்து அவரோட ஜாமான் அவர் போட்டு இழுக்கிறது, டேபிளில் ஏதாவது நோண்டுறதுன்னு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கோவப்பட போகிறாரு. என்ன நினச்சிட்டு இருக்கோம் மனசில், உனக்கு கொஞ்சமாக அறிவு இருக்குதா அப்படியா இப்படியா அப்படின்னு எல்லாம் கோவப்பட்டு அவங்களுக்குன்னு தனியாக கேபினை வேற போட்டு கொடுத்து, நான் ஒரு ரூல் சொல்லிட்டேன், இங்கே இருக்க யாருமே உன்கிட்ட வந்து எந்த வேலையும் கொடுக்க மாட்டாங்க, நீயே போர் அடிச்சு போய் தாத்தா கிட்ட தாத்தா நான் போல அவரே பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிற வரைக்கும் நான் அதை விட போகிறதில்ல, உனக்கு எந்த வேலையும் கிடையாது, சும்மா உட்காந்துக்கிட்டு எந்த வேலையும் செய்யாமல் காசு வாங்குறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இது உட்காந்துக்கோ, எவ்வளோ சம்பளம் வேணுமோ எடுத்துக்கோ, காசு வேணுமோ எடுத்துக்கோ, அதுதானே அதுக்கு தானே எல்லா பிளானும் போட்ட அப்படின்னு குத்தி காமிக்கிற மாதிரி ஏதாவது பேசுவார்னு நினைக்கிறேன். ஆனால் அதையெல்லாம் ஏற்றுக்கிட்டு கொஞ்சம் மனசு வருத்தப்பட்டாலும் கொஞ்சம் கொஞ்சமாக இன்வால்வ் ஆகி ஏதாச்சும் பிரச்சனைகளை சரி பண்ணுறது, இங்கே ஹெல்ப் பண்ணுறது, புது புது ஐடியாக்கள் கொடுக்கறதுன்னு ஏதாச்சும் ஒன்று வந்து காவேரி பண்ண மீட்டிங்கில் வந்து மீட்டிங்கில் ஏதாச்சும் பேசுகிறேன்னு பேசி கடைசியில் இவங்க பண்ணுறது மேக் சென்ஸ், இவங்க சொல்கிறது வந்து கரெக்டாக இருக்கே, இவங்க பேசுறது நல்லா இருக்கே அப்படின்னு ஏதாவது கொஞ்சம் லைட்டாக மரியாதையை கொடுக்க ஆரம்பிக்க விஜய்க்குமே ஒரு கட்டத்துக்கு மேலே ஆமாம் இந்த பொண்ணு கொஞ்சம் பரவாயில்ல, நம்ம வந்து மட்டின்னு நினச்சோம் அப்படிலாம் இல்லை, நல்ல பொண்ணு மட்டும் இல்லாமல் வந்து மூளையும் இருக்க பொண்ணு அப்படிங்கிறத மட்டும் உணர்ந்த மாதிரி விஷயங்கள் நடந்தால் நல்லாயிருக்கும். அப்போ தான் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செய்கிறது. இந்த பக்கம் வந்து இவங்க ராகினிக்கு கடுப்பாக இருக்கும், ராகினி தூரத்துல இருந்து எட்டி பார்த்து சந்தோஷமாக இருக்கானுங்களா அப்படின்னு சம்மந்தமே இல்லாமல் கோவப்படுவாங்க. இவங்க சந்தோஷமாக தான் நல்லது தான், நம்ம போக போக என்னைக்கோ ஒரு நாள் நிவின் இந்த பொண்ணை மறந்துடுவார்ல அப்படின்னா அதையும் ஏற்றுக்கிறதுக்கு மனசு வரல. இன்னொரு பக்கம் இந்த அன்பரசும் அஜயும் சேர்ந்து அவங்க ஒரு பக்கம் கொந்தளிச்சு என்னடா நினச்சிட்டு இருக்காங்க, நம்மளை ஆஃபீஸ்க்கே வர விடல, இங்கே எல்லாத்தையும் இந்த பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்க ஏதாவது அக்கௌண்ட்ல இவங்க கை வச்சு பணத்தை லைட்டாக திருடுற வேலையை சித்தப்பாவோ இவங்களோ பண்ணால் இந்த பொண்ணு காம் பிகாம் தானே படிச்சிருக்காங்க, ஏதாவது அக்கௌண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணி இவங்க அதை திருட்டுத்தனம் பண்ணுறாங்க, அஜய் பணத்தை திருடினாரு இல்லை வந்து சித்தப்பா பணத்தை திருடினாருங்கிறத போட்டு கொடுத்து அதனால ஒரு பெரிய பூகம்பமே வீட்டில் வெடிச்சு அவங்க வந்து பரம எதிரியாக அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே எதிரி தான், இந்த பரம எதிரியாகி இந்த பொண்ணை காலி பண்ணி வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு இறங்குறதும் விஜயும் காவேரியும் நெருக்கமாயிட்டே போகிறதும் அதுக்கப்புறம் அதில் வரக்கூடிய மேஜர் ட்விஸ்ட்டுகள்னு சொல்லிட்டு கதை போக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த சீரியல் எப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்க, என்ன விஷயத்துக்கான சீரியல் பார்க்குறீங்கிறத சொல்லுங்கள். Thank you. Idam Porul நேயர்களுக்கு வணக்கம்.